Talks Tamil மக்களுக்கு வணக்கம். ஏர்டெல் டிடிஹெச்ல ஆறு மாதம் மற்றும் பனிரெண்டு மாதம் ஆஃபர்ல எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக் ரீசார்ஜ் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. ஏர்டெல் டிடிஹெச்ல தமிழ் அல்டிமேட் அப்படின்னு எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக் ரீசார்ஜ் ஆஃபர் புதுசா அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஆறு மாதம் Tamil ultimate S D pack recharge ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், ஆறு மாதம் Tamil ultimate H D pack recharge ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த பேக்ல தமிழ்ல இருக்கிற எல்லா சேனல்களுமே வந்துருது. அது மட்டும் இல்லாம கிட்ஸ், ஸ்போர்ட்ஸ், அனிமல் சேனல்களையும் இந்த பேக்ல நீங்க பார்த்துக்க முடியும். இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு வீடியோ எண்ட்ல போட்டிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்களா இந்த ஜிபே, போன்பே, பேடிஎம்ல ஏர்டெல் ரீசார்ஜ் பண்ணிட்டு இந்த Airtel DTH ஆறு மாதம் மற்றும் ஒரு வருடம் பேக்ஸ் ஆக்டிவேட் ஆகல அப்படின்னு கால் பண்றீங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த பேக் வந்து Airtel DTH டீலர்ஸ் மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். நீங்களா கஸ்டமர்ஸ் ரீசார்ஜ் பண்ணா இந்த பேக்ஸ் ஆக்டிவேட் ஆகாது. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel DTH Tamil அல்டிமேட் ஆறு மாதம் எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக்ஸ் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH டீலர்ஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைனா உங்களோட ஏர்டெல் சப்ஸ்கிரைபர் ஐடி, கனெக்ஷன் யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட பேரு, எந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH டீலர்ஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி விட்டுருங்க. உடனே டீலர்ஸ் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள்ள இந்த பேக்ஸ் ஆக்டிவேட் ஆயிடும். ரீசார்ஜ் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க செட்டப் பாக்ஸ் ஆன்ல வச்சிருக்கணும். டீலர்ஸ் ரீசார்ஜ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அமௌண்ட்டை நீங்க ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம்ல டீலர்ஸ் நம்பருக்கு அனுப்புனா போதும். இதே போல பனிரெண்டு மாதம் தமிழ் அல்டிமேட் எஸ்டி பேக் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், பன்னிரெண்டு மாதம் தமிழ் அல்டிமேட் ஹெச்டி பேக் மூன்றாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த டீடைல்ஸை ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. உடனே உங்களுக்கு பன்னிரெண்டு மாதம் ரீசார்ஜ் டீலர்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. ரீசார்ஜ் அமௌண்ட்டை நீங்க ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம் மூலமா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு சென்ட் பண்ணா போதும். அடுத்ததா தமிழ் அல்டிமேட் சிக்ஸ் மந்த் மற்றும் ஒன் இயர் ஹெச்டி பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தமிழ்ல Star Sports one Tamil H D, Sun T V H D, K T V H D, Sun Music H D, Colors Tamil H D, Star Vijay H D, Vijay Super H D, Animal Planet H D, Sports eighteen one H D, Star Sports two H D, Cartoon Network H D உட்பட பதினெட்டு ஹெச்டி சேனல்கள் இந்த பேக்ல வந்துருது. அது போக தமிழ்ல இருக்கிற Zee Tamil, Zee Thirai, Raj group, Jaya group, Polimer group, Kalaignar group, Mega group உட்பட அனைத்து தமிழ் சேனல்களுமே இந்த பேக்ல வந்துருது. கிட்ஸ் சேனல்களை பொறுத்த வரைக்கும் Sonic, Nick, Nick Junior, Chutti T V, Cartoon Network, Discovery Kids, Hungama, Pogo போன்ற முக்கியமான சேனல்கள் வந்துருது. ஸ்போர்ட்ஸ்ல Star Sports First, Star Sports three, Sony ten four Tamil போன்ற சேனல்கள் எல்லாமே தமிழ் அல்டிமேட் ஹெச்டி பேக்ல வந்துருது. உங்களுக்கு இந்த தமிழ் அல்டிமேட் ஹெச்டி மற்றும் எஸ்டி பேக் ஆறு மாதம் அல்லது பன்னிரெண்டு மாதம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH dealers வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட Airtel DTH ஐடி, யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட பேரு, எந்த பேக் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்ததா ஏர்டெல் டிடிஹெச்ல ஆறு மாதம் மற்றும் ஒரு வருடம் இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் தமிழ்நாடு முழுவதும் ஆஃபர்ல புக் பண்றது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏர்டெல் டிடிஹெச்ல ஆறு மாதம் தமிழ் அல்டிமேட் ஹெச்டி பேக் இலவசத்துடன் புது இணைப்பு தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel D T H new connection book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH dealers நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட பேர், full address with pincode, உங்களோட மெயின் மொபைல் நம்பர் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. நீங்க புக் பண்ணதும் நான்கு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள உங்களுக்கு Airtel D T H new connection install பண்ணி கொடுத்துருவாங்க. முன்னாடி நீங்க எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லைங்க. உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க ஜிபே, போன்பே அல்லது கூகுள் பே மூலமா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணா போதும். இதே மாதிரி ஏர்டெல் டிடிஹெச் பன்னிரெண்டு மாதம் தமிழ் அல்டிமேட் எஸ்டி பேக் இலவசத்துடன் தமிழ்நாடு முழுவதும் மூன்றாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல Airtel DTH new connection நீங்க புக் பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டீலர்ஸ் உங்களுக்கு இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது, ஏர்டெல் டிடிஹெச்ல இப்ப எந்த ஆஃபர் அவைலபிள் இருக்கு அப்படின்னு மெசேஜ் பண்ணி விட்டுருவாங்க.
Tata Play, Airtel, Dish T V, D two H, Sun Direct எல்லாமே கம்பேர் பண்ணி தமிழுக்கு பெஸ்ட் டிடிஹெச் எது அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி டாடா பிளே டிடிஹெச் பன்னிரெண்டு மாதம் தமிழ் தலைவா ஹெச்டி பேக் இலவசத்துடன் மூன்றாயிரம் ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற tech, telecom, D T H, T V channel சம்பந்தமான வீடியோக்களுக்கு மறக்காம Talks Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.